உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு அரசியல் களம். நேற்றைய வரைக்கும் வந்துட்டு திமுக கூட்டணி உடையாத வரைக்கும் திமுகவுக்கு தோல்வி இல்லை அப்படிங்கிற ஒரு விடயம் இருந்துச்சு. இன்னைக்கு அது அப்படியே மாறி இருக்கு. இப்போ திமுக கூட்டணியில் அப்படி என்ன நடந்துச்சு, ஏன் மாறி இருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்களா? சரி வாங்க, இறுதி வரைக்கும் பாருங்கள். அதாவது திமுக கூட்டணியில் ஏற்கனவே காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இடையில ஒரு உரசல் போய்கிட்டே இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இதில் பராசக்திங்கிற ஒரு படம் வந்து அந்த எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றின கதையை அதுவும் போய்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, அதனால் அவர்கள் வந்துட்டு கூட்டணியிலேருந்து வெளியில் வந்துடுவாங்கன்னா அது வாய்ப்பு இல்லை. ஒருவேளை வெளியில் வந்துட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு விடயம் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கத்தான் போகிறோம். அடுத்து ஆ ராசா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை வந்துட்டு விமர்சனம் பண்ண போய் ஸோ இப்போ அது ஒரு பெரிய பூகம்பமாக இன்னைக்கு அவருக்கு எதிராக வந்துட்டு போராட்டங்கள் அது இதுன்ட்டு இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்துட்டு அந்த கூட்டணிக்குள்ளேயே ஒரு சலசலப்பு இருந்துக்கிட்டே இருக்கு. அப்போ டிஎம்கே கூட்டணிக்குள்ள டிஎம்கே மேலே ஒரு நம்பிக்கையின்மைங்கிறது அங்கே வந்திருக்கு. அதில் வந்துட்டு டிஎம்கே கட்டி காப்பவரே யாருன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் தான். ஆனால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு வந்துட்டு அது விருப்பமில்லாத ஒரு சூழல் இருக்குது. அது யாருக்கு சாதகமாக இருக்க போகுது? சரி, இது ஒரு பக்கம். இன்னைக்கு நேற்று வரைக்கும் என்னதான் இருந்தாலும் டிஎம்கே கூட்டணி இருக்குது, இந்த பக்கம் எதிர்பக்கம் யாருமே இல்லை, அதனால அது டிஎம்கேக்கு தான் வாய்ப்பு இருக்கும் போல இருக்கு. மக்களே வந்துட்டு வேண்டாம் வெறுப்பா பேசக்கூடிய ஒரு சூழல்லாம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு களம் எப்படி மாறி இருக்கு? என்டிஏ அதிமுக கூட்டணிக்குள்ள டிடிவி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இப்போ கூட்டணிக்குள்ள வந்திருக்கிறாங்க. ஓ, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்ததுனாலேயே என்டிஏ கூட்டணி பலம் புரிஞ்சிருச்சா அப்படின்னு தோணுதா? அதாவது ஏற்கனவே பாஜக இருக்கிறாங்க, அதிமுக, அடுத்து இந்த பக்கம் பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்காங்க, இன்னொரு பக்கம் கிருஷ்ணசாமி போன்றவர்கள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க.
ஜி கே வாசன் மற்றும்.
ஸோ இப்படியாக இருக்கக்கூடியதுல இப்ப ஒரு விடையை நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் பார்த்தீங்க இல்லையா, திமுக கூட்டணி உடையாத வரைக்கும் அவர்களுக்கு தோல்வி இல்லைன்னு ஒரு விடயம் இருந்துச்சு இல்லையா? அதே போல இந்த பக்கம் என்னன்னா அதிமுக பிரிந்து சென்றவர்கள் இணையாத வரைக்கும் இவர்களுக்கு வெற்றி இல்லை. இதுதான் ரெண்டு தான், இந்த ரெண்டு விடயம் தான் இங்க மந்திரமா இருந்துச்சு. ஆனா இப்ப பிரிந்து சென்றதுல ஓபிஎஸ் டிடிவி இருக்காங்க இல்லையா, இப்ப டிடிவி அவர்கள் கூட்டணிக்குள்ள வந்துட்டார். டிடிவி வந்த உடனே இப்போ திமுகவுடைய அனுதாபிகள் இருப்பாங்க இல்லையா, சோசியல் மீடியா சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா டிடிவி அவர்கள் அதிமுக கூட்டணிக்குள்ள போறாருன்னா அதுக்கு வந்துட்டு மரணத்துக்கு சமம் அப்படி இப்படிலாம் பேசினாரு, எந்த மூஞ்சியை வச்சு அங்கே போயிருக்கிறாரு அப்படின்லாம் பதிவு போட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு சிரிப்பு தான், என்ன சொல்றீங்க, அது ஏற்கனவே அவர் இருந்த கட்சி ஏதோ ஒரு மனக்கசப்புல வெளியில வந்துட்டாங்க. இப்ப அந்த கூட்டணிக்குள்ள என்டிஏ கூட்டணிக்குள்ள போயிருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு அது பெரிய மனக்கசப்பை தர்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்று தலைவர் க கலைஞர் அவர்களே சொல்லியிருக்கிறாரு. அப்படிங்கிற போது அது ஒரு பெரிய விடயம் அவர்களுக்கு இல்லை. ஏன்னா அது ஏற்கனவே உடைந்து இணைந்து இப்ப கூட்டணிக்காக மாறி இருக்கு. ஆனா இந்த பக்கம் யோசிச்சு பாருங்க, திருமாவளவன் அவர்கள் மக்கள் நல கூட்டணியில் இருக்கையில என்னென்ன திமுக பற்றி பேசியிருக்கிறார். வைகோ அவர்கள் அவர்கள் பேசாத பேச்சா அப்பா அந்த அளவுக்கு கலைஞர் அவர்கள் வந்துட்டு விமர்சனம் பண்ணியிருக்கிறார். ஸோ இப்படியான நபர்களெல்லாம் வந்துட்டு கையில வச்சுக்கிட்டு அந்த கூட்டணி சிறப்பாக இருக்குன்னு சொன்னா, அது இங்க ஒன்னா இருக்கக்கூடிய பிரிந்து போய் பிரிந்தவர்கள் இப்போ ஒன்றா இருக்கிறாங்க. இந்த கூட்டணியில என்ன தவறுகளை கண்டாங்கன்னு எனக்கு புரியல. இன்னொன்று, இது ஜெல்லாகாது. என்னன்னா, ஒரு பத்திரிகையாளருடைய பதிவு பார்த்தேன். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அதிமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணி வந்துட்டு அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களாக வந்துட்டு விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் யாரிடம் வந்துட்டு அந்த தகவல்லாம் கேட்டாரு அப்படிங்கிறது இருக்கு. இப்போ எங்க பகுதியில் பார்த்தீங்கன்னா அதே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்துட்டு சிலர் அதிமுகவிலே நாங்கள் இருப்போம், நாங்கள் அதை விட்டு போக மாட்டோம்னு இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. சிலர் வந்துட்டு பாஜக பக்கம் போயிட்டாங்க, சிலர் வந்துட்டு டிடிவி பக்கம் போயிருந்தாங்க. இப்போ என்னன்னா மூன்றுமே ஒன்றா ஒரு கூட்டணிக்குள்ள வந்த உடனே இப்போ அவர்கள் எல்லாருமே ஒன்றா ஆயிட்டாங்க. ஸோ இப்போ பாருங்களேன், அப்போ அவர்களுக்குள்ள ஏற்கனவே இருந்த அந்த ஒற்றுமை இப்போ மீண்டும் ஒற்றுமையாக வந்துருச்சு. அப்போ கட்சி வெவ்வேறையா இருந்தாலும் நம்ம வந்துட்டு ஏற்கனவே இணைந்து பயணித்தவர்கள் தானே, அப்போ அவர்களுக்கு அது பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இங்கே வந்துட்டு எங்கே பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வே வேட்பாளர்கள் நிறுத்தக்கூடிய விடயத்துல தான் இங்கே சிக்கல் வரும். அது வரைக்கும் அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போறதில்லை. இதனால வந்துட்டு மற்ற சமுதாயத்தினருக்கு பிரச்சனை வருமா? அவர்கள் வந்துட்டு இதுல எப்படி வருவாங்க? ஏன்னா அதிமுகங்கிறது ஏற்கனவே அப்படித்தானே. அந்த அதிமுகவில் மற்ற சமுதாயத்தினவர்கள், கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு மகிழ்ச்சி அவர்களுக்குள்ள, அப்பா அதிமுக மறுபடிக்கும் ஒரு பலம் பொருந்திய ஒரு அதிமுக கூட்டணி அமைய அமைஞ்சிருச்சு பாப்புண்டு அவர்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி. இதெல்லாம் வந்துட்டு எங்க பகுதியில பார்க்க முடியுது. சரி, அதுல சிலர் வந்துட்டு பாத்தீங்கன்னா டிடிவி வந்துட்டு இப்படி ஒரு ஒரு சமுதாயத்துக்கு ஒரு துரோகம் பண்ணுவாரா, இப்படி போய் அதிமுகல போய் இணைஞ்சிட்டாரே, எடப்பாடி பக்கம் போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணாங்க. நான் நினைச்சேன் யாரா அது அப்படின்னு போய் பார்த்தா அவர்கள் வந்துட்டு திமுகவை சார்ந்த நபர்களா இருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு என்னன்னா, இவர்கள் பிரிஞ்சு இருக்கணும் தான் அவர்கள் நினைப்பு. ஆனா இணைஞ்ச உடனே அவர்களுக்கு இப்ப டிடிவி வந்துட்டு துரோகியா மாறிட்டாங்க. அப்ப அந்த அவர்களுக்கு, ஆனா கட்சியை சார்ந்தவர்களுக்கு அவர்களுக்கு அதெல்லாம் இல்லை. இங்கேயோ ஒரு பக்கம் மாற்றம் வந்தா சரி அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு அந்த கட்சியை சார்ந்தவர்கள் இப்போ ஜெல்லாயிட்டாங்க, மற்ற சமுதாயத்தினரும் அதில் ஜெல்லாயிட்டாங்க. ஸோ இதுதான் இப்போ நடந்திருக்கு. ஆனா அதை பொறுக்க முடியாம பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு விதமா. சரி, ஓகே, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ காங்கிரஸ் வெளியில வந்துச்சுன்னா யாருக்கு லாபம்? இப்போ காங்கிரஸ் வெளியில வந்தா எங்க யார்கிட்ட வருவாங்க? தவெக, விஜய் அவர்கள்ட்ட தான் நோக்கி வரலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பல இடங்களில் நான் மீடியாக்களை பார்க்கும்போதே விஜய் ராகுலும் விஜயும் வந்துட்டு ராகுல் விஜய் பக்கம் வர இருக்கிறார் அப்படி இப்படின்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் நடக்க போகிறது இல்லைன்னு தெரியும். ஒருவேளை காங்கிரஸ் வந்து தவெக பக்கம் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, யாருக்கு லாபங்கிறத விட யாருக்கு பாதிப்புங்கிறது தான் இருக்குது. ஏற்கனவே பட்டியலின ஓட்டு வந்துட்டு தவெக பக்கம் வந்துருச்சுட்டு திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு அவர்களே கோபத்தில் இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி ஓட்டுகள் எங்கே தாவேக்காவுக்கு போயிருமோங்கிற அந்த பயமும் திமுகவுக்கு இருக்குது. இதுல காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருக்குதோ அந்த பக்கம்தான் இஸ்லாமியர்கள் எழுபது பெர்சன்டேஜ் இஸ்லாமியர்கள் வந்துட்டு அவர்களுக்கு தான் வாக்களிப்பாங்க. இது வந்துட்டு காங்கிரஸுக்கான ஓட்டு அவர்கள். அப்போ காங்கிரஸ் தவெக போயிட்டாங்கன்னா அந்த எழுபதுல ஒரு ஐம்பது பெர்சன்டேஜ் காங்கிரஸ் இருக்கக்கூடிய பகுதிக்கு போயிட்டாங்கன்னா அப்போ எங்க சிக்கலாகுது? பட்டியலின ஓட்டும் அங்கே அடிபடுது, இஸ்லாமிய ஓட்டும் அங்கே அடிபடுது. இதுல கிறிஸ்டின்ஸ் ஓட்டு வந்துட்டு அதுல வந்துட்டு திமுகவுக்கு ஒரு பக்கமும் தவெகவுக்கு ஒரு பக்கமும் மாறுது. அப்ப பாதிப்பு யாருக்கு இருக்குது? திமுகவுக்கு இருக்குது. ஸோ இது எனக்கு தெரிந்த ஒரு சிற்றறிவை நான் சொல்கிறேன். இப்படி மாறும்போது இதில் பெண்கள் ஓட்டு, அதுவும் இளைஞர்கள் ஓட்டு, பெண்கள் மகளிர் ஓட்டு, அதுவும் இன்னைக்கு வந்து தவெகவுக்கு சாதகமாக இருக்குது. அதே போல் இப்போ இருக்க டூ கே கிட்ஸில் வந்துட்டு அவர்களும் தவெகவுக்கு சாதகமான ஒரு நபர்களாகவும் இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ அதிமுக ஓட்டு எங்கே அவர் பிரிக்கிறார்? டிடிவி பாமக போன உடனே அதுவும் வந்துட்டு அங்கே அந்த கதவும் அடைக்கப்பட்டுருச்சு. அப்போ அது தவெக பக்கம் வருவதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. இதில் ஒருத்தர் மட்டும்தான் தேமுதிக அவர்கள் எங்கே போகிறாங்களோ அதனை பொறுத்து தவெகவுக்கு அது போகுமா போகாதுங்கிறது அடுத்து தெரியும். ஸோ இந்த நிலையில இருக்குது. அப்போ இது யாருக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவெக பக்கம் காங்கிரஸ் வந்தால் என்டிஏக்கு தான் சாதகம் அப்படிங்கிறதான். இது என்னுடைய சிற்றறிவு தெரிஞ்சது. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வரவே வேண்டியது. அவரை வந்துட்டு அப்படியே விட்டுட்டாங்கன்னா அவர் திமுக ஓட்டை அழகாக பிரிச்சிருவார். ஸோ அப்போ திமுகவோட ஓட்டு குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக என்டிஏ கூட்டணிக்கான அந்த ஓட்டு வங்கி அப்படியே இருக்குது. இதில் ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அவங்க எடுக்கக்கூடிய முடிவு அதனை பொறுத்து அடுத்து எப்படியாக ஸ்பிளிட்டாக போகுது. ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் திமுக பக்கம் போனாங்கன்னா நம்பிக்கையின்மைன்னு போயிடும். ஸோ இவ்வளவு காலமாக எதிரவே இருந்துட்டு மூன்று முறை வந்துட்டு முதலமைச்சராக இருந்தவர் அவர் திமுக பக்கம் போறாருன்னா எல்லாரும் போங்கப்பா அப்படின்ட்டுருவாங்க. இன்னொரு பக்கம் அவர் தவெக பக்கம் போகணும். தவெக பக்கம் போனோம்னா அது எப்படியான சாத்தியம் அவருக்கான அந்த அங்கீகாரங்கிறது இருக்குது. அப்படியே இல்லைன்னா அவர் என்டிஏ கூட்டணிக்குள்ளே தான் வர வாய்ப்பு இருக்கும். அப்போ என்டிஏல அவருக்கான மரியாதை எப்படி இருக்குங்க? ஏன்னா ஏற்கனவே அவர் கூட இருந்தவர்கள் இப்போ வந்துட்டு திமுக நோக்கி போயிட்டாங்க. அவர் இப்போ பரிதாபத்துக்குரிய ஒரு நபராக வந்துட்டு இப்போ ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க. ஸோ இப்படியாக இந்த அரசியல் கணக்கு. அப்போ நேற்று இருந்த அரசியல் கணக்கு இன்னைக்கு மாறுது. இதை சொன்ன உடனே ஏங்க கா தவெக பக்கம் காங்கிரஸ் வந்துட்டா சிறுபான்மை ஓட்டுகள் வருது, பட்டியலின ஓட்டுகள் வருது, இளம் பெண்கள் ஓட்டு வருது, இன்னைக்கு இருக்க டூ கே கிட்ஸ் ஓட்டு வருது, அப்போ அவர்களுக்கு தானே வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இதில் ஒரு சூட்சுமம், அதாவது கடைசி நேரத்தில் என்ன நடக்கும் தெரியுமா? காசு விளையாடும் அப்படிங்கிறலாம் தாண்டி வெற்றி யார் பக்கம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அப்போ இது திமுக வந்துட்டு ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை தான் பொதுவாக மக்களிடத்துல இருக்கும். அப்போ என்னன்னா, இப்போ நம்ம விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடணும்னா விஜய் வந்துருவாரா? அதுவும் ஃபஸ்ட் டைம் எப்படி வருவார்? அப்போ நம்ம ஓட்டு போட நம்ம ஓட்டுனால வந்துட்டு மீண்டும் திமுக வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? இந்த மனநிலை வந்துடும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக என்டிஏ கூட்டணிக்கு அவர்கள் ஓட்டு போட, ஏன்னா திமுக வேணாம்னு நினைக்கக்கூடியவங்க விஜயை நோக்கி போகிறத விட என்டிஏக்கு ஓட்டு போட்டுருவோம் அப்படின்ட்டு அந்த பக்கம் போயிடுவாங்க. கடைசி நேரத்தில் மனமாற்றம் வந்துடும். அதிமுக ஏற்கனவே ஆண்ட கட்சி இல்லையா, அப்போ அவர்களுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு இல்லையா, அப்போ நம்பிக்கை அங்கே போயிடும். அப்போ இங்கே என்டிஏ அதிமுகவுக்கு தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரம் இப்போ மாறி இருக்குது. அடுத்தடுத்து என்னென்ன அரசியலில் என்னென்ன நடக்கும், ஏன்னா இதுதான் இறுதின்னு நம்ம சொல்ல முடியாது. அடுத்துலாம் இன்னும் நாட்கள் இருக்கு இல்லையா, என்னென்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.